Ramdoss ஐயா அன்புமணி அவர்களை கட்சியின் முக்கிய பொறுப்புகளிலிருந்து நீக்கி அதிரடியா உத்தரவிட்டுட்டு வராரு. அது மட்டும் இல்லாம செயற்குழு கூட்டமெல்லாம் நடத்தி அன்புமணிக்கு எதிராக பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயற்குழுவே செல்லாதுன்னு அன்புமணி தரப்புல இருந்து ஒரு குழு கூட்டப்பட்டிருக்கு. இப்படி மாறி மாறி அந்த குழுக்கள்ல என்ன பேசப்பட்டிருக்கு? ஒருவேளை அன்புமணி தரப்பும் ராமதாஸ் தரப்பும் நீதிமன்றத்துல நாடுனாங்கன்னா யார் பக்கம் அதிகாரமும் கட்சியும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the K TV. நான் உங்கள் மதுமிதா. 1980ல பாமக கட்சியை நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் 5 வாக்குறுதியை கொடுத்துதான் இந்த கட்சியை நிறுவனார். அதுல ஒண்ணு, என்ன சார்ந்தவங்களும் என்னோட வாரிசும் கட்சிக்குள்ள வரமாட்டாங்க, நான் எந்த ஒரு பொறுப்புலயும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிதான் கட்சியை நிறுவனாரு ராமதாஸ் ஐயா. இது 2000க்கு அப்புறமா அப்படியே தலைகீழா மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கட்சியில மருத்துவ நிபுணரா அன்புமணி அவர்கள் கட்சிக்குள்ள நுழைகிறாரு. அதுக்கப்புறம் 2004ல நாடாளுமன்ற மத்திய சுகாதாரத்துறை பொறுப்பு அன்புமணி அவர்களுக்கு வழங்கப்படுது. அதுக்கப்புறமா தேசிய பாமக தலைவரா அன்புமணி அவர்கள் செயல்பட்டுட்டு வந்தாரு. 2019ல ராமதாஸ் ஐயாவே அன்புமணி அவர்களுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு பாமக கட்சியுடைய செயல் தலைவரா அன்புமணி இருப்பாரு அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு என்ன விமர்சனம் வைக்கப்பட்டதுன்னா, திமுகவை மட்டும் வாரிசு அரசியல் சொல்லிட்டு இருந்தீங்களே, அப்ப பாமக மட்டும் வாரிசு அரசியல் இல்லையா அப்படின்னு பல கேள்விகளும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. இதுதான் அந்த கட்சியுடைய பெரிய டிஸ்டியா மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் ராமதாஸ் ஐயா இப்ப அன்புமணி அவர்களை கட்சியின் முக்கிய பொறுப்புகள் இருந்து நீக்கி அதிரடியா உத்தரவிட்டுட்டு வராரு. ராமதாஸ் ஐயா தலைமையில திண்டிவனம் ஓமந்தூர்ல ஒரு செயற்குழு கூட்டம் நடந்திருக்கு. அந்த செயற்குழு கூட்டத்துல என்ன பேசியிருக்காரு ராமதாஸ் ஐயா அப்படின்னா, என்னோட வருத்தத்தை என் வழிய தெரிஞ்சவங்க தான் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த கூட்டத்துக்கு அன்புமணி சார்ந்தவங்களும் அன்புமணி ஆதரவாளர்களும் கூட்டத்துக்கு வரல அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கூட்டத்துல அன்புமணி அவர்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. என்ன நடவடிக்கைனா, நிறுவனருக்கு எதிராக கட்டுப்படாம அன்புமணி அவர்கள் செயல்பட்டுட்டு வராரு. அதனால இதுக்கு கண்டிப்பா அன்புமணி தரப்புல இருந்து வருத்தம் தெரிவிக்கணும்னு அன்புமணி அவர்களுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அந்த செயற்குழு கூட்டத்துல. இது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காரு ராமதாஸ் ஐயா அப்படின்னா, வரப்போற 2026 தேர்தல கூட்டணியில தான் சந்திக்க இருக்கிறோம், நமக்கு எந்த தொகுதி கொடுக்கப்படுதோ அதுக்கான வேட்பாளரை தேர்வு செய்வதற்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சட்டமன்ற தேர்தலுக்கான ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுறது நான் தான் அப்படின்னு ரொம்ப வீரவசனமா பேசியிருக்காரு ராமதாஸ் ஐயா.
இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் அதை கொடுக்கறது, கையெழுத்து போடுறது எல்லாம் நான் தான்.
இந்த ஒரு செயற்குழு கூட்டம் சந்தேகப்படுறவங்களுக்கு எல்லாம் ஒரு மருந்தா மாறி இருக்கும். பல கேள்விகளுக்கு இந்த ஒரு செயற்குழு கூட்டம் பதில் கொடுத்திருக்கும்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல வராருன்னா, சட்டமன்ற தேர்தல்ல யார் வேட்பாளரா நிக்கணும் நிக்க கூடாதுன்ற எல்லா முடிவும் நான் தான் எடுப்பேன், அன்புமணி அவர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லைன்னு இந்த செயற்குழு கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே சமயம் இந்த ஒரு செயற்குழு கூட்டத்துல எது முக்கியமா பார்க்கப்பட்டது அப்படின்னா, ராமதாஸ் ஐயாவுக்கும் அன்புமணிக்கும் இடையில ரொம்ப நாளா போர் போயிட்டு இருக்கு. இதுக்கு ராமதாஸ் ஐயா ஆதரவாளர்களா இருக்கிறவங்க கூட அன்புமணிக்கு எதிரா வேலை பார்க்கறதுக்கு பயப்படுறாங்களா. அன்புமணி அவர்களை ரொம்ப மரியாதையா பார்க்க பழகிட்ட அவங்களுக்கு அவங்கள எதிர்த்து பேசுறதுக்கான தைரியம் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால களத்துல யாரை இறக்குறாரு அப்படின்னா அவருடைய மகள் ஸ்ரீ காந்திமதிய இந்த செயற்குழு கூட்டத்துக்கு அழைச்சிருக்காரு. அழைச்சது மட்டும் இல்லாம சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் அப்பாவுடைய வலிய தெரிஞ்சவங்க எங்க அக்கா அந்த சிங்க பெண் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்னு ஸ்ரீ காந்திமதி அவர்களை மேடையில அமர வச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, ஆரம்பத்துல அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் சண்டை வரத்துக்கு காரணமே ஸ்ரீ காந்திமதி அவங்களுடைய மகனான முகுந்தன் பரசுராமனுக்கு இளைஞர் அணி தலைவரா பொறுப்பு வழங்கப்படுது. இது சுத்தமா அன்புமணிக்கு பிடிக்கல. அதனாலதான் ஆரம்பத்துல இந்த பிரச்சனை உருவாச்சு. இப்ப அந்த ஒரு பிரச்சனையே இன்னும் முடிவுக்கு வராம இருக்கிறப்ப அன்புமணிக்கு எதிரா அவங்க அக்காவை களத்துல இறக்குறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? அது மட்டும் இல்லாம சில தினங்களுக்கு முன்னாடிதான் ராமதாஸ் ஐயா செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருப்பாரு, என் வீட்டை சேர்ந்த பெண்கள் வந்து அரசியலுக்கு வர்றதில்ல, எனக்கு சுத்தமா விருப்பம் கிடையாது, அப்படி இருந்தோ சௌமியா என்கிட்ட கெஞ்சி கூத்தாடிதான் தொகுதியில நின்னாங்க அப்படின்னு பேசியிருந்தாரு. அப்ப அவங்க வீட்டு மருமகள் அரசியலுக்கு வர்றதுல விருப்பம் இல்ல, அவங்க வீட்டு மகள் வந்து அரசியலுக்கு வந்தா ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப மகளுக்கு ஒரு நீதி, மருமகளுக்கு ஒரு நீதியான பல விமர்சனங்களும் கேள்விகளும் இங்க முன்வைக்கப்படுது. இந்த ஒரு கூட்டத்துல GK மணி அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் ஆசைப்படுறவனா இருந்தா எப்பவோ இந்த கட்சியை விட்டு போயிருப்பேன். ஏன்னா ஜெயலலிதா அம்மையாரே மிஸ்டர் மணி உங்களுடைய பண்புரா ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க இந்த கட்சியில இருக்க வேண்டிய ஆளே இல்ல, வாங்க எங்க கட்சிக்கு வாங்க, நல்ல பொறுப்பு கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்க மட்டும் இல்ல, கலைஞர் கூப்பிட்டு இருக்காங்க, எம்ஜிஆர் கூப்பிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தோ நான் வரமாட்டேன், என் ஐயா கூட தான் இருப்பேன்னு சொல்லி இருந்தேன். ஆனா இப்ப எல்லாரும் என்னைய தப்பா பேசுறாங்க அப்படின்னு சூசகமா அன்புமணியை எதிர்த்துதான் அவங்க பேசியிருக்காங்க. இப்படி பல முக்கியமான தீர்மானங்கள் ராமதாஸ் ஐயா தலைமையில நடந்த செயற்குழு கூட்டத்துல எடுக்கப்பட்டிருக்கு.
இந்த செயற்குழு கூட்டம் செல்லவே செல்லாதுன்னு அன்புமணி தரப்புல தேர்தல் ஆணையத்தை சந்திச்சிருக்காங்களாம். எதுக்காக தேர்தல் ஆணையத்தை சந்திச்சிருக்காங்கன்னா, எந்த ஒரு செயற்குழு கூட்டமும் பொதுக்குழு கூட்டமும் நடக்கிறதா இருந்தாலும் கட்சியுடைய தலைவரும் பொதுச் செயலாளரும் இருந்துதான் அந்த குழுவை நடத்தி இருக்கணுமா. ஆனா இங்க கட்சி தலைவரா யார் இருக்கா? அன்புமணி அவர்களுக்கு தான் இப்ப வரைக்கும் பொறுப்பு இருக்கு. ஆனா அவரு இல்லாம எப்படி அந்த செயற்குழு கூட்டம் செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. இது சட்டத்துக்கு ரொம்பவே விரோதமானது, சட்டத்துக்கு புறம்பானதுதான் இந்த செயற்குழு கூட்டம்னு அன்புமணி தரப்புல சொல்லப்படுது. ஏன்னா அன்புமணியோடைய பதவி காலம் 2026 ஜூன் மாசம் வரைக்கும் நீடிக்கிறதுனால இப்ப வரைக்கும் பாமகல செயல் தலைவரா இருக்கிறதுக்கான முழு அதிகாரமும் அன்புமணி அவர்களுக்கு தான் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த செயற்குழு கூட்டத்துக்கு எதிரா அன்புமணி தரப்புல இருந்து அரசியல் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டம் கூட்டுறாங்க. அந்த கூட்டத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, பொதுச் செயலாளர் இல்லாம இந்த செயற்குழு கூட்டம் செல்லாது அப்படின்னு அந்த குழுவுல தீர்மானிக்கப்படுது. வன்னியர்களுக்கு இட ஒதுக்கீடு, இப்ப வரைக்கும் பல்கலைக்கழகத்துல முதல்வர்கள் நியமிக்காம இருக்கிறதுக்கு எதிரா மாணவர் அணி சார்புல போராட்டம் நடத்த இருப்பதா அந்த குழுவுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. திருப்புவனம் லாக்அப் டெத் அஜித் குமாருடைய வழக்குல சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிக்கு கண்டிப்பா கைது செய்யப்படணும்னு அன்புமணி தரப்புல இருந்து அந்த கூட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி அன்புமணி தரப்புல ஒரு குழுவை கூட்டுறாங்க, ராமதாஸ் ஐயா தலைமையில ஒரு குழுவை கூட்டுறாங்க. ரெண்டு குழுக்களிலும் ராமதாஸ் ஐயாக்கு எதிரான தீர்மானங்களும் அன்புமணிக்கு எதிரான தீர்மானங்களும் நிறைவேற்றப்படுது. இப்படியே இந்த போர் போயிட்டு இருந்தா கண்டிப்பா முடிவு வராது. இத தமிழ்நாட்டுல இருக்கிற மற்ற கட்சிகளோடு ஒப்பிடும்போது இபிஎஸ் ஓபிஎஸ் இடையில நடந்த அதிமுக பிளவு அப்ப இவங்க நீதிமன்றத்தை நாடினப்ப இபிஎஸ்க்கு ஆதரவாதான் நீதி கிடைச்சது. ஏன்னா அவருக்கு தான் அதிகாரம் இருக்கிறதான முழு ஆவணமும் இருந்தது. அதே மாதிரி இப்ப பாமக தரப்புல நீதிமன்றத்தை நாடுனாங்கன்னா சட்ட ரீதியா அன்புமணி அவர்களுக்கு தான் இந்த கட்சி போகணும்னு சொல்லப்படுது. ஏன்னா அவருடைய செயல் தலைவர் பதவி 2026 ஜூன் மாதம் வரைக்கும் நீடிக்கிறதுனால கட்சியில என்ன ஒரு முடிவு எடுக்க வேண்டியதா இருந்தாலும் அது அன்புமணி தலைமையில தான் எடுக்கப்படணும்னு நீதிமன்ற தரப்புல இருந்து சொல்லப்படும். இது ராமதாஸ் ஐயாவுக்கு பலவீனமாதான் மாறும். ஒருவேளை அன்புமணி அவர்கள் நீதிமன்றத்தை நாடுனா கண்டிப்பா கட்சி அவர் பக்கம்தான் போக இருக்கும் சொல்லப்படுது. இப்படி தமிழ்நாட்டுல அரசியல் நாணயம் மிகுந்த ராமதாஸ் ஐயாவே இந்த மாதிரி ஒரு செயலை பண்றத பல பேராலும் ஏற்க முடியல. ஏன்னா அவருக்கு சட்ட ரீதியான செயல்பாடுகள் என்னன்னு தெரியும், அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கும்னு எல்லாம் தெரிஞ்சும் கூட ராமதாஸ் ஐயா போட்டிக்கு போட்டியா நிக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் பாமக தரப்புல பார்க்கப்படுது. இதுல ராமதாஸ் ஐயா பக்கம் நிக்கிற அனுபவம் வாய்ந்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்புமணி ஐயாவுக்கு இன்னும் அரசியல் பத்தின முழு ஞானம் கிடைக்கல, முழுசா இன்னும் அரசியல் பத்தி தெரியல. அதனாலதான் நாங்க இப்பவும் ராமதாஸ் ஐயா பின்னாடி நிக்கிறோம். ராமதாஸ் ஐயா வழிகாட்டுதல் படி அன்புமணி அவர்கள் நடந்தா கண்டிப்பா நாங்க அவரை செயல் தலைவரா ஏத்துப்போம் தான் ராமதாஸ் ஐயா தரப்புல இருக்கிறவங்க சொல்றாங்க. இதோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்ன்றத வரப்போற நாட்கள்ல தான் பார்க்க முடியும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.